Hi friends, welcome to my channel. உங்களுக்கு இட்லி தோசை அப்படின்னு ஒரே விதமான டிஃபன் செஞ்சு போர் அடிச்சிருச்சா? அப்போ வாங்க இந்த மாதிரி ஒரு அடை செய்யலாம். நான் இந்த படியால் ஒரு படி அளவு அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாட்டு அரிசி. அதே படியால் கால் பங்கு அளவு துவரம் பருப்பு எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் ஊறுறதுக்கு வச்சுருக்கேன். அது ஊறுறதுக்குள்ளே நான் வந்து ரெண்டு வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு, காரத்துக்கு தகுந்த மாதிரி, சீரகம், கருவேப்பிலை. இந்த காஞ்ச மிளகா, சீரகம், கருவேப்பிலையை வந்து நான் ஒரே ஒரு ஒன்றா அரைச்சிக்கிறேன். ப்ளஸ் வெங்காயம் தனியாக, தேங்காய் தனியாக அரைச்சிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊறிடுச்சு. இது வந்து நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை நம்ம மிக்ஸி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். இது ப்ளஸ் நான் அங்கே மிக்ஸி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன் இல்லையா, சீரகம், மிளகு, தேங்காய், வெங்காயம் அதையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு வடை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து கட்டியாக கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். தண்ணி மட்டும் விடாமல் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மாவு எடுத்து அரைக்கும் போதே வந்து உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா நான் அந்த மாவுலேருந்து உருண்டையாக எடுத்து ஒரு இட்லி துணி வச்சு அதை நனைச்சி இந்த மாதிரி நான் வந்துட்டு அடை மாதிரி தட்டி எடுத்து இது காஞ்ச எண்ணெயில் போட்டோன்னா இது மாதிரி பொம்மி ஜம்முன்னு வந்துடும். இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவை செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவு எடுத்து வச்சு இதை மாதிரி கையாலே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோனாலே போதும். எண்ணெய் சட்டியில் ஒர்க் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுங்கள், மேலெல்லாம் அடிச்சிடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா மேலே எலும்பி வந்துடும், பூரி மாதிரி.
பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த அடை பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வாரத்தில் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு முறை செஞ்சு சாப்பிடுவீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா எப்படி ஹோல்ஸாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு மாதிரி செஞ்சு சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.